ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கடலூரில் வந்து ஒரு ஷெட்டு நட்டுக்கிறோம். இதனால் பதிமூணுக்கு இருபத்தஞ்சி ஷெட்டு. ஹைட்டு பார்த்தீங்கன்னா அது பன்னெண்டு அடி பின்னாடி, ஃப்ரண்ட்டில் வந்து பதினோரு அடி. ஏன்னா ஒன் சைடாக போகிறதுனா டேப்பர் காட்டணும், அதனால் பேக்கில் வந்து பன்னெண்டு அடி போட்டாங்க, ஃப்ரண்ட்டில் வந்து பதினோரு அடி போட்டுக்கிறாங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் ஷெட்டு எப்படி இருக்குன்னு. அப்படியே ஷீட்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக போட்டுக்கிறாங்க அப்படின்னு. ஆங்கிள் நட்டு அப்படியே ஷீட் போட வேண்டாம். இது வந்து லேபர் காஸ்ட் தான். ஷீட்டு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா லேபர் இருக்கிறவங்க வந்து ஷீட்டை போட்டு கொடுத்துருவோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே பாருங்க, இதை வந்து போஸ்ட் பாருங்க, கிட்ட போஸ்ட் பாருங்க. இது வந்து ஆறு இன்ச்சு வரும். நம்ம ஹைட்டு போஸ்ட்ன்றதுனால ஆறு இன்ச்சு அகலத்தில் வந்து நம்ம வந்து போஸ்ட் போட முடியும். அதனால் இதில் வந்து மூணு கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி கிட்ட வந்து பொச்சிருக்காங்க. ரெண்டு அடி வந்து பொச்சிக்கிறாங்க, ரெண்டு அடி வந்து இந்த கிராவல் போட்டு அது மேலே தரை ஏற்றிக்கிறாங்க. அதனால நல்லா ஷெட்டு வந்து அகலமாக இருக்கும். அவங்க ஜன்னல் இங்கே கேட்டுக்கிறாங்க, ஜன்னல் வச்சு கொடுத்துருவோம் பாருங்க. இது வந்து ரெண்டுக்கு ஒன்று ஜன்னல். நீங்கள் வந்து எந்த அளவில் ஜன்னல் கேட்கணும் அந்த அளவுக்கு நம்ம வந்து ஜன்னல் வச்சு கொடுப்போம். இல்லை நீங்கள் ஸ்டீலில் கேட்டாலும் சரி, இல்லை உட்டனில் கேட்டாலும் சரி, அந்த அளவுக்கு ஸ்டீல் ஜன்னல் வந்து வச்சு கொடுப்போம். பாருங்க, இதில் வந்து ஒரு ஒம்பது ஸ்லாப் இருக்கும், அதாவது பதினோரு ஸ்லாப் இதில் இருக்கும். மூணு ஸ்லாப் வந்து நம்ம கிராவல் போட்டு தரைக்காக மறைச்சாச்சு. ஒம்பது ஸ்லாப் இருக்கு பாருங்க. மேலே பாருங்க, மேலே வந்து எல்லாமே எயிட் எம் எயிட் எம் எப்படி வெல்டு வச்சுருக்காங்க பாருங்க. இதுமாரி வெல்டு வச்சா நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், இது வந்து பறக்காது. நம்ம இன்னும் சேஃப்டி தேவை அப்படின்னும் போது நம்ம வந்து அது கப்ளிங் போட்டு நம்ம போல்டு நட்டு போட்டு டைட் பண்ணிக்கலாம். அவங்க இதில் காட்டுற தெளிவாக தெரியும் பாருங்க. ஃபுல்லாக எயிட் எம் எயிட் எம்ல எந்த அளவுக்கு வெல்டு வச்சுருக்காங்க பாருங்க மேலே. இதில் வந்து இது வந்து ஃபுல்லாக வந்து செங்கல் மாடல் தான் நம்ம ஸ்லாப் போட்டுக்குது. வந்து வெளில வந்து டிசைன் கேட்டாங்க, அதனால் வெளில வந்து நம்ம டிசைன் வச்சு போட்டிருக்கோம். உள்ளே வந்து டோட்டலாக பூசி தரேன்ட்டாங்க, அதனால் வந்து பூசிக்கிறேன்ட்டாங்க. அதனால் வந்து ஃபுல்லாக அப்படியே விட்டாச்சு. உள்ள கொத்தனார் வச்சு உள்ள அப்படியே நம்ம எப்படி செங்கல் கட்டி எப்படி பூசுவோமோ அதே மாதிரி இவங்க பூசிடுவாங்க உள்ள ஃபுல்லாக. பாருங்க எந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறாங்க பாருங்க. வெளில போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. பார்ப்போம். ஸ்லாப் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரெண்டு இன்ச்சு ஸ்லாபு. இது வந்து ஆறு அடி நீட்டு இருக்கும், ஒரு அடி ஹைட்டு இருக்கும். ஸ்லாபு எல்லாமே எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வந்து கல் ஸ்லாபு. ஃபுல்லாக சுற்றி பார்ப்பாங்க. போஸ்ட் எவ்வளோ ஸ்ட்ராங்காக எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. பாப்பா அவருங்க எயிட் எம்ல எந்த அளவுக்கு வெல்டு வச்சுக்கிறாங்க பாருங்க. எந்த அளவுக்கு வெல்டு வச்சு எவ்வளோ ஸ்ட்ராங் பண்ணிக்கிறாங்க பாருங்க. எதுவும் வந்து இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து முப்பதுலேருந்து முப்பது வருஷம் தாராளமாக வந்து இது வரும். நிறைய கஸ்டமர் என்ன சொல்கிறீங்கன்னா இது எவ்வளோ நாள் வரும் எவ்வளோ நாள் வரும்னு கேட்குறீங்க. முப்பது வருஷம் தாராளமாக அந்த ஷெட்டு வரும். ஒரு போஸ்ட் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு அந்த பில்லர் போடுற அளவுக்கு, அந்த காலம் போடுற அளவுக்கு எந்த அளவுக்கு போஸ்ட் வந்து அகலமாக இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு நம்ம காலம் ஏற்றி தான் வந்து இது வந்து நம்ம இது வந்து ஸ்ட்ராங் பண்ணி தரோம் பாருங்க. ஃபுல்லாக இது வந்து இப்போ பெயிண்ட் அடிச்சாங்கன்னா வீடியோ வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பேக் சைடு காட்டுறேன் வாங்க, எவ்வளோ அழகாக இருக்கும்.
ஃபுல்லாகவே வந்து பன்னெண்டு அடி ஹைட்டு. இந்த இந்த தூண்லாம் எதுக்கு நிறுத்திக்கிறாங்கன்னா டெம்பரவரியாக கலவை போட்டு செட் பண்ணிக்கிறாங்க. அந்த கலவை போ நிற்கிறதுக்காக வந்து இந்த தூண் டெம்பரவரியாக நிறுத்திக்கிறாங்க. இந்த கலவை வந்து ஃபிட் ஆகிட்ட பிறகு இந்த தூண்லாம் எடுத்துருவாங்க. பாருங்க எந்த அளவுக்கு இது வந்து பன்னெண்டு அடி ஹைட்டு. நிறைய கஸ்டமர் எத்தனை அடி ஹைட்டு போடலாம், எனக்கு வந்து உள்ளே வந்து பள்ளமாக இருக்குது, எத்தனை அடி ஹைட்டு போடலாம் அப்படிங்கிறாங்க. அது நம்ம பன்னெண்டு அடி வரைக்குமே பதினஞ்சு அடி வரைக்கும் ஹைட்டு போடலாம். இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி போட்டுக்கிறாங்க. பாருங்க ஃபுல்லாக கல் ஸ்லாப் எவ்வளோ வந்து ஃபினிஷிங்காக எவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வந்து வெல்டிங் வச்சு எந்த அளவுக்கு வந்து ஷீட் போட்டுக்கிறாங்க பாருங்க. அப்படியே அப்படியே கேட்குது ஃபுல்லாக பாருங்க. இதுமாரி நீங்கள் வந்து மண் அணைச்சி விட்டீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது முப்பது வருஷத்துக்கு மேலே தான் இது வந்து வீடு லைஃப் வரும். அந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கும், அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த அளவுக்கு பண்ணி தரோம். நம்ம ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் பண்ணி தரோம். இதுமாரி ஹைட்டு போச்சுனா மட்டும் கொஞ்சம் வந்து தொண்ணூறு ரூபாய்க்கு பண்ணி தரோம். அப்படின்னா மேலே வந்து ஓடு போடும்போது நம்மளுக்கு வந்து அந்த கேப்பு தெரியாதா அப்படிங்கிறாங்க. அந்த கேப்பு தெரியாத அளவுக்கு எந்த அளவுக்கு ஸ்லாபை கட் பண்ணி அந்த அந்த வந்து நம்ம டேப்பாக அப்படியே போட்டுக்கிற பாருங்க. எந்த அளவுக்கு வந்து இன்க்ளைண்டாக அப்படியே வந்து அந்த டேப் பண்ணி காட்டிக்கிற பாருங்க. ஸ்லாபை கட் பண்ணி அந்த அளவுக்கு வந்து நம்ம போட்டுக்கிற பாருங்க. அந்த இது நம்ம போடும்போது வந்து கேப்பு தெரியாது. அதில் வந்து எந்த கேப்பே தெரியல பாருங்க. மேலே ஷீட்டு போகிற அளவுக்கு அது மேலே ஆங்கிள் வருது, அது கீழே வந்து ஸ்லாப் கட் பண்ணி அழகாக போட்டுக்கிற பாருங்க. கேப்பு தெரியாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நம்ம பண்ணி கொடுப்போம்.
இதில் இன்னும் ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆகலை. வந்து முதல்ல உள்ளே பூசணும், பூசிட்டு வந்து தரை எடுக்கணும். இன்னும் வேலை இருக்குது. சைட்லாம் அந்த கேப்லாம் அடைக்கணும். இன்னும் வந்து இதில் கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால அப்படியே விட்டு வச்சுருக்காங்க. வந்து மறுநாள் காலையில் வந்து பண்ணுற மாதிரி ஐடியா. ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆன பிறகு வீடியோ எடுத்து போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.